அது மாத்திரமல்ல, ஏதேனிலே பொன் விளைந்தது என்று இப்பொழுது நாம் வாசித்தோம். என்ன விளைஞ்சிச்சு? நெல் விளையிறத பார்த்துருக்கிறோம், கோதுமை விளையிறத பார்த்துருக்கிறோம், சோளம் விளையிறத பார்த்துருக்கிறோம். பொன் விளையிறத எங்கேயா பார்த்துருக்கிறீங்களா? எங்கேயா பார்த்துருக்கிறீங்களா? இங்கே நான் வாசித்தோம், அங்கே பொன் என்ன செய்தது? விளைந்தது. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பொன்னை விளைய வைக்கிற தேவன், தங்கத்தை விளைய வைக்கிற தேவன், வெள்ளியை விளைய வைக்கிற தேவன். கர்த்தர் யார் என்பதை இருதயத்தில் பதித்துக் கொண்டு என்ற இந்த காலை வேளையில் வீட்டுக்கு செல்லுங்கள். கர்த்தர் யார்? நம்முடைய தேவன் ஒரு தரித்திர சாமி கிடையாது. நம்முடைய தேவன் ஒரு ஏழை கிடையாது. நம்முடைய தேவன் ஒரு பரதேசி பண்டாரம் கிடையாது. அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு ஒண்ணுமில்லாத ஆள் கிடையாது. கர்த்தர் யார்? கர்த்தர் யார்? கர்த்தர் இன்னார். அவர் எனக்காக சிலுவையில் என்ன செய்து முடித்திருக்கிறார். இதெல்லாம் கவனிக்க கவனிக்க, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண ஃபோக்கஸ் பண்ணதான் குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? பலிக்க ஆரம்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே விளைந்த அந்த பொன் நல்லது என்று சத்தியவேதத்தில் இப்பொழுது நாம் வாசித்தோம். பொன் நல்லதா கெட்டதா? ஆனா அந்த கிறிஸ்தவ விசுவாசிய பூரா கெட்டது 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 கெட்டதுன்னு சொல்லிக்கிட்டு திரிறாங்க. பிரதர், பொண்ணை தொடக்கூடாது பிரதர், பரலோகம் போக முடியாது பிரதர். பிரதர் கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க பிரதர், பரலோகத்துல ரோடே இதுல தான் போட்டிருக்குது. அப்ப பரலோகத்தை விட்டு வெளியே ஓடி வந்துருவீங்களா நீங்க? இன்னைக்கு நூறு ரூபா பத்திரத்துல எழுதி கொடுத்துருவீங்களா நீங்க? அங்க பரலோகத்துல ரோடே இதுல தான் போட்டிருக்காங்க, தங்கத்துல தான் போட்டிருக்காங்க, பொண்ணுல தான் போட்டிருக்காங்க. அச்சோ நம்ம வேற வேற இடத்துக்கு தப்பான இடத்துக்கு வந்துட்டோமோ அப்படின்னு இறங்கி வெளியில ஓடி வந்துருவீங்களா? உங்களால் எழுதி கொடுத்துட முடியுமா? அறிவீனமா பேசக்கூடாது பாருங்க. கர்த்தர் எந்த இடத்துல நிக்கிறாரு, நம்ம எந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவ விசுவாசிகள் எங்க நின்னுகிட்டு இருக்காங்க பாருங்க. அநேக கிறிஸ்தவர்கள், அநேக ஊழியக்காரர்கள் குழப்புறது போட்டு சத்தியம் தெளிவாய் சொல்லுகிறது, அந்த பொன் நல்லது. இவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பொன் கெட்டது. இப்ப நான் கேட்கிறேன், நீங்க எதை நம்ப போறீங்க? கர்த்தர் சொல்றதை நம்ப போறீங்களா? சில பாஸ்டர்கள் சொல்றதை நம்ப போறீங்களா? கர்த்தர் சொல்றதை நம்ப போறீங்களா? சில கிறிஸ்தவ விசுவாசி சொல்றதை நம்ப போறீங்களா? நான் முடிவு பண்ணிட்டேன் என்னைக்கோ, கர்த்தர் சொல்றதை நான் நம்ப போறேன். ஏன்னா நான் நல்லா இருக்க விருப்பப்படுறேன். ஏ சப பிள்ளைங்க, என் குடும்பம், என் சந்ததியெல்லாம் நல்லா இருக்குன்னு விருப்பப்படுறேன். அதனால யார் என்ன வேணா சொல்லட்டும், அதை பத்தி எனக்கு அவசியமே கிடையாது. நான் கர்த்தர் சைடுல நிக்க போறேன், அவ்வளவுதான். நான் வாழ விரும்புகிறேன். நான் ஆராதிக்கிறேன் என்னுடைய தேவன் ஒரு தரித்திர சாமி கிடையாது. இந்த உலகத்திலேயே அவரை போல ஐஸ்வர்யவான் யாரும் கிடையவே கிடையாது. ஆமென். இப்படிப்பட்ட ஒரு தரமான ஒரு தீர்மானம், குவாலிட்டி டிசிஷன், ஒரு தரமான தீர்மானத்தை எடுக்கணும். எடுத்தாதான் இதெல்லாம் வந்து என்ன செய்ய ஆரம்பிக்கும், நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்க ஆரம்பிக்கும். ஆகவே பொன் கெட்டது கிடையாது, பொன் தீமையானது கிடையாது, பொன் அசுத்தமானது கிடையாது. ஏனென்றால் பொன் கெட்டது என்றால் அந்த பொண்ணை கர்த்தர் அங்க கொண்டு வச்சிருக்க மாட்டார்ல.